ஹாய் உறவுகளே, welcome to my channel Praka Chutti girl. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்னோடய சென் நான் போடுறது வந்து முக்கியமான தகவல், தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப்பில் அவர்லி அச்சீவ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, கடினமும் கிடையாது. என்ன கடினமும் இல்லை ஈஸி இல்லைன்னு சொல்கிறீங்க? ஆமாப்பா, ஒன்று நம்ம நார்மலாக வீடியோ போடணும். வீடியோனா லாங் வீடியோ போடணும். அப்படி இல்லையா அவ லைவ் போடணும். லைவ் போட்டால் தான் அவர்லி அச்சீவ் பண்ணலாம். அந்த லைவ் போடுறதுக்கும் நிறையா ப்ராப்ளம் வருது. என்ன ப்ராப்ளம்னா, வீட்டில் நம்ம லைவ் போட்டோம்னா டிவி போட்டு ஆன் பண்ணிடுறாங்க, பாட்டு வச்சிடுறாங்க, நெக்ஸ்ட்டு மொபைல் ரிங்டோன் வரும். இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் சமைக்கிறப்போ கத்தியோ சிஸ்ஸர் கத்திரிக்கோலோ பட் பிள்ளைங்களோட வாய்ஸோ எதுவுமே கேட்கக்கூடாதுன்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது யூடியூப்பில். அதெல்லாம் தாண்டி நம்ம எப்படி அவர்லி அச்சீவ் பண்ணுறதுனா, லென்த்து வீடியோ மட்டும் போட்டால் மட்டும் தான் நம்ம அச்சீவ் பண்ணலாம். சரிங்களா? நான் அது மாதிரி தான் அச்சீவ் பண்ணேன். லென்த்து வீடியோவில் அச்சீவ் பண்ணல. நான் வந்து லைவ் அதிகமாக போட்டேன். எப்படின்னா, காலையில் ஒரு பத்து மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கிங்களேன், பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னிரெண்டு டூ ஹவர்ஸ் லைவ் போடுவேன். அப்படி நைட்டு ஒரு டூ ஹவர் லைவ் போடுவேன். அது மாதிரி நீங்கள் கண்டினியூவாக லைவ் போடுங்க. கரெக்டாக டூ மந்தில் நீங்கள் வாட்ச் அவர் எய்ம் பண்ணிடலாம். வாட்ச் அவர் வந்துடும். அது எப்படி மானிட்டேஷனும் அச்சீவ் ஆகிடும். மானிட்டேஷனும் உங்களுக்கு ஓகே ஆகிடும். ஓகே ஆகிட்ட பிறகு நீங்கள் லைவே கண்டினியூ பண்ணாதீங்க. லாங் வீடியோ உங்களால் சி நீங்கள் கிராமத்தில் இருந்தாலையும் பரவாயில்ல, உங்கள் கிராமத்தில் உள்ள சின்ன சின்ன வந்து நம்ம வந்து சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம கிராமத்தில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றது சரியாக தெரியாதவங்களுக்கு கிராமத்தை பார்க்கணுன்னு ரொம்ப பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்காக கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்களன்னா கிராமத்தில் உள்ள வீடியோலாம் எடுத்து நீங்கள் அப்டேட் கொடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் அப்டேட் கொடுக்குறது வந்து கரெக்டான டைமில் ஒரே டைமில் அப்டேட் கொடுக்கணும். காலையில் பத்து மணிக்கு நீங்கள் வீடியோ அப்டேட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதே டைமை கண்டினியூவாக ஃபாலோ பண்ண மட்டும்தான் நம்மளுக்கு வீடியோ க்ரோத் ஆகும், ரன்னிங்கும் ஆகும், ஓடும். அப்போ தான் நம்மளுக்கு அதிகமாக வியூவர்ஸ் வருவாங்க. நம்ம இன்றைக்கி பத்து மணிக்கு போட்டு நாளைக்கு பத்தரை மணிக்கோ நாளைக்கு பதினொரு மணிக்கோ நம்ம போட்டோம்னு வச்சுக்கிங்களேன், நம்ம வீடியோ சுத்தமாக ஓடாது. அதே மாதிரி ஷார்ட்ஸும் ஒரு மூணு ஒரு நாலு ஷார்ட்ஸு போடுங்க. காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று அது மாதிரி போடுங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிறைய பேர் எனக்கு அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் அது மாதிரி ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா எனக்கு டைமிங் வந்து என்னோடய மொபைல் வந்து சார்ஜ் வந்து இருக்காது. சரிங்களா? அதனால் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் எடுத்துருவேன். அப்படியே உடனே ஃபோர்ஸ் கொடுத்துருவேன், அப்டேட் கொடுத்துருவேன். ஏன்னா அது எனக்கு பழகிடுச்சு. அதனால் அதை அப்படியே ஓடினாலும் சரி ஓடலாலும் சரின்னு சொல்லி நான் அப்டேட் கொடுத்துருவேன். நான் பண்ண தவிர நீங்கள் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அதுக்கு பிறகு வேறு என்ன உங்களுக்கு எது இருந்தால் டவுட்டில் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஆனால் சரியாக இங்கிலீஷ் தெரியாதான், ஆனால் இருந்தாலும் எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா?
அதுக்கு பிறகு வேறு என்ன டவுட் இருந்தாலும் பரவாயில்ல. மானிட்டேஷன் ஆன பிறகு லைவ் போட்டால் டாலர் ஆட் ஆகுமான்னு நீங்கள் கேட்கலாம். மானிட்டேஷன் ஆன பிறகு டாலர் ஆகு டாலர் வந்து லைவில் அந்த அளவுக்கு டாலர் ஆட் ஆகாது. வீடியோ கண்டினியூவாக வீடியோ போடுங்க. லாங் வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ வீடியோ எடுத்து அந்த வீடியோ போட்டால் மட்டுமே தான் நம்ம வந்து அமௌண்ட்டு அச்சீவ் பண்ணலாம், அமௌண்ட்டு வாங்கலாம் யூடியூப் கிட்டேருந்து. நம்ம யூடியூப் கிட்டேருந்து ஒரு பார்ட்னர் ஆக இருக்கலாம். பட் நம்ம வந்து அமௌண்ட் வாங்குறது வந்து ரொம்ப கடினம். லைவ்லேயே நம்ம இருந்தோம்னா, லைவே கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்து நம்ம வீடியோ போடாமல் இருந்தோம்னா குறைஞ்சபட்சம் எட்டு மாதமாச்சு, எட்டு மாதமும் ஆகலாம், பத்து மாதமும் ஆகலாம். அமௌண்ட்டு எட்டாயிரத்தி இரநூறுபா நம்ம வந்து அமௌண்ட் எடுக்கிறதுக்கு. எட்டாயிரத்தி இரநூறுவான்னா அமெரிக்கன் டாலரில் நூறு டாலர், சரிங்களா? அதனால் நீங்கள் எல்லோருமே லாங் வீடியோ போடுங்க. லாங் வீடியோ போட்டால் அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய நம்ம பண்ணிக்கலாம். நம்மளோட சின்ன சின்ன நம்ம காலையில் தூங்கி எந்திரிச்சு விவசாயம் பார்க்குறோமா, அந்த விவசாயத்தோட வீடியோ எடுத்து போடுங்க. ஏன் நீ போட மாட்டேன்றேன்னு என்னை நீங்கள் கேட்கலாம். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. நானே வீடியோ பிடிச்சிக்கிட்டோ இல்லை ஒரு செல்ஃபி ஸ்டாண்டை வச்சுருக்கேன், அம்புட்டு தான் என்கிட்ட. அந்த ஸ்டாண்டை வச்சு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். பட் அதில் கிளியராகவும் தெரியாது என்னோடய மொபைல், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் ஃபில்டர் அதெல்லாம் கொடுத்து தான் ஏதோ கிளியர் பண்ணி ஏதோ விற்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு நிறைய ஆசை தான் அது மாதிரி வீடியோ எடுத்து போடணும்னு. இப்போ தான் எங்கள் ஊரில் வயல் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிறகு தான் நான் அது மாதிரி பண்ணணும்னு இருக்கேன். நீங்களும் வாட்ச் அவர் எய்ம் பண்ணணும்னு நினச்சிங்களான்னா டூ ஹவர் லைவ் போடுங்க. காலையில் two hours, evening two hour. நான் அது மாதிரி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நிறைய பேர் லைவில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. மானிட்டேஷன் ஓகே ஆகிருக்கு. மானிட்டேஷன் ஓகே ஆன வரைக்கும் லைவ் கண்டினியூ பண்ணாதீங்க. லைவ் போடுங்க, சப்ஸ்கிரைபருக்காக லைவ் போடுங்க. ஆனாலும் ஒரு நாளைக்கு ஒன் டைம் லைவ் போடுங்க. அதுக்கு பிறகு வந்து வீடியோ போடுங்க. வீடியோ தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு, சரிங்களா? நம்ம மானிட்டேஷன் எய்ம் பண்ணணும்னா லைவ், நம்ம டாலர் எய்ம் பண்ணணும்னா நம்ம வீடியோ, லாங் வீடியோ, ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. உங்களால் முடியும் நான் நினைக்கிறேன். என்னால் முடியும் தான். நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ எல்லோரும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. Thank you.